கண்டு ஒன்று சொல்லேல். இது ஔவையார் பாடலில் ஒன்று. கண்டு ஒன்று சொல்லேல். இதன் பொருள், எதை பார்த்தாயோ அதை மட்டும் சொல், அதை நீ மாற்றி சொல்லாதே, பொய் சொல்லாதே என்பதுதான். அது வேறு ஒரு பழமொழியும் இருக்கிறது. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். இந்த கூற்று ஔவையார் சொன்னதும் சமமாகத்தான் இருக்கிறது. கண்டு ஒன்று சொல்லேல். நீ எதையெல்லாம் பார்க்கிறாயோ, கல்லை பார்த்தால் அது கல் என்று எடுத்துக்கொள். வானத்தில் மேகத்தை பார்த்தால் அது மேகம் என்று எடுத்துக்கொள். யோ கட்டிடங்களை பார்த்தால் அது கட்டிடமாக எடுத்துக்கொள். பறவைகளை பார்த்தால் அது பறவையாக தெரிந்து கொள். அதை விட்டுவிட்டு இது தேவதை வானத்திலிருந்து வந்தது, பேய் வீட்டுக்குள் புகுந்தது, பிசாசு வீட்டை விட்டு ஓடியது என்றெல்லாம் மாற்றி பொய்யாக சொல்லக்கூடாது. அதுதான் அதனுடைய கருத்தே. கண்டு ஒன்று சொல்லேல், எதை கண்டாயோ அதை சொல். தீப்பிடித்து எரிந்தால் தீப்பிடித்தது என்று சொல். அதுக்கு கூட கதையை கட்டி விடுவது. அவர்கள் இப்படி பற்ற வைத்தார்கள், அப்படி அவர்கள் ஒளிந்து கொண்டார்கள், அது இதை ஊத்தினார்கள், அதை ஊத்தினார்கள் என்றெல்லாம் கதை அளக்கக்கூடாது. ஔவையார் சொன்னது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதனால்தான் கண்டு ஒன்று சொல்லேல். சொல்லேல்னா சொல்லாத அப்படிங்கிறது தான். சொல் அப்படின்னா சொல்றது, சொல்லேல், சொல்லேல் என்பது சொல்லாதே என்பதுதான் அவர்கள் எதிர்மறையாக சொல்லியிருக்கிறார். இது நாம் வாழ்க்கையில் பயன்படுத்தினால் நமது வாழ்க்கை நன்றாக இருக்கும். பொல்லாங்கு, பொல்லாங்குன்னா நமக்கு இன்னொருத்தவங்களுக்கும் ஒரு பிரச்சனை. பொல்லாங்கு வேண்டாம், பகை வேண்டாம் என்றும் சொல்லியுள்ளார். நட்போடு பழகுவோம், ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும் பகை உணர்ச்சியை, பகையான வார்த்தைகளை பேச வேண்டாம் என்பதுதான். இதையெல்லாம் உங்களுக்கு புரியும் என்று நான் கருதுகிறேன். இந்த காலை பதிவாக ஒரு ஔவையாரின் இந்த ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தனும் இருக்கிறது, மூதுரையும் இருக்கிறது, அதிலுள்ள நல்ல கருத்துக்கள் இருக்கிறது. ஆதலினால் எனக்கு தெரிந்தவற்றை உங்களுக்கு இதை நான் சொல்கிறேன். இது சரி என்று பட்டால் வாழ்க்கையில் பின்பற்றலாம், பிறருக்கும் இதை பகிரலாம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.